ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா கொண்டையோடு இருக்குன்னு பார்க்குறீங்களா? மேக்ஸிமம் எல்லாருமே வீட்டில் இப்படி தான் இருப்பீங்க, நானும் இப்படி தான் இருப்பேன். வேலைக்கு போகிறவங்க மேக்கப் பண்ணிகிட்டு போவாங்க, நம்ம வீட்டில் இருக்கோம் மேக்கப் பண்ணிகிட்டு சுற்ற முடியும். மேக்கப் பண்ணால் ஏன்டி மேக்கப் பண்ண, எதுக்காக மேக்கப் பண்ண, யார் பக்கம் மேக்கப் பண்ணேன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கு இப்படியே இருந்தது பெட்ரு. அதுக்காக தான் கொண்டையோடு சுற்றுறோம். ஸோ டாபிக் என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. என்னன்னு சொல்லி தான் இந்த வீடியோன்னு எதிர்பார்க்குறீங்க. ஆமாம், உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பில்லி சூனியத்தோட தாக்கம்ன்றது வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதை வந்து அவங்க வச்சாலும் நமக்கு அதை தாக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, முக்கால்வாசி வந்து நீங்கள் பழைய ட்ரெஸ் யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் போடுற ட்ரெஸ்லேயோ நீங்கள் போடுற வெளியே வந்து காலையில் எழுந்திரிச்சி நீங்கள் தலை சீவுறீங்கன்னா அந்த முடியை பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு நாலு பேர் பார்க்குற மாதிரி அந்த முடியை வைக்காதீங்க. முடிஞ்ச வரையும் பழைய ட்ரெஸ் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க அந்த மாதிரிலாம் தெரியுதுன்னா, உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ் இருக்குதுன்னா கண்டிப்பாக பழைய ட்ரெஸ் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதில் தான் நிறைய இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது. நீங்கள் அந்த ட்ரெஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறது, பழைய ட்ரெஸ் யூஸ் பண்ணாதீங்க. செப்பல் போடாமல் கண்டிப்பாக வெளியே போகவே போகாதீங்க. அதுதான் என்னோடய வந்து.